இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாவுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற நேரத்துலதான் ரசூலுல்லாஹி இஸ்லாம் அவங்களுக்கும் ஹதீஜா நாயகி அவங்களுக்கும் உரிய ஒரு தொடர்பு ஏற்படுவது. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற நேரத்துல ஹதீஜா நாயகி கேள்விப்படுறாங்க. அவங்க எவ்வளவு எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா நல்ல காசி அவங்கள்ட்ட, மக்காவிலேயே பெயர் போன ஒரு பெண்மணி, நிறைய பிசினஸ் செய்யறவங்க, ஆஹ் சாமான் எடுக்கிறது கொடுக்கறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தான் ஹதீஜா நாயகி. அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஆட்களை வந்து கூலிக்கு எடுப்பாங்க. அவங்க கூலிக்கு எடுத்து அவங்களோட சாமானம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் ஷாம்ல வேற வேற நாடுகள்ல வித்துட்டு வந்தா அதுக்குரிய காசு கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு தடவை ரசூலுல்லா சம்பந்தமாக கேள்விப்படுறாங்க, இந்த வாலிபர் வந்து ஒரு நல்ல ஆஹ் என்ன வியா- நம்பிக்கையானவர், இவர்கிட்ட சாமானை கொடுத்தா நல்ல முறையில வித்துட்டு கொண்டு நம்பிக்கையா கொண்டு வந்து தருவாருங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாங்க. அப்ப உடனே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாவை கூலிக்கு எடுக்கிறாங்க. எங்களை சாமான்லாம் போயிட்டு நீங்க ஷாமுக்கு கொண்டு போயிட்டு வித்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா அதுல உங்களுக்கு ஒரு லாபம் நாங்க தருவோம்னு சொல்லி சொல்ற நேரத்துல ரசூலுல்லாஹி இஸ்லாம் அவங்களும் ஆஹ் ஒத்துக்கொள்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹதீஜா நாயகியுடைய ஒரு அடிமை இருந்தார், மைசரா என்று சொல்லக்கூடிய.